Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடும். கட்சி தொடங்கி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஆண்டு விழாவும் கொண்டாடிட்டாங்க. யாருங்க? தமிழக வெற்றி கழகம். விஜய் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஆண்டு விழாவை கொண்டாடிட்டாங்க. ஆனால் ஒரு வருடம் கடந்த நிலையில் கூட நம்ம கட்சியை பத்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுல பரபரப்பா எதுவும் பேசலையே, பேச வச்சிருவோம். எல்கேஜின்னு ஒரு திரைப்படம், ஆர்ஜே பாலாஜி நடிச்ச திரைப்படம் எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைப்படத்துல என்னதான் ஆர்ஜே பாலாஜி ஹீரோ திறமையாக பேச தெரிந்தவராக இருந்தாலும் கூட அவருக்கும் ஒரு பேக்ரவுண்டு தேவைப்படுது. கார்பரேட் பேக்ரவுண்டு, பொலிட்டிக்கல் வியூகம் வகுப்பது சம்பந்தமான கார்பரேட் பேக்ரவுண்டு. என்னதான் தவெக கட்சியை வளர்ப்பதற்கு டெவலப் பண்றதுக்கு ஆனந்த் இருந்தாலும், ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருந்தாலும், இப்ப புதுசா வந்து இந்த ஆதவ் அர்ஜுனா சேர்ந்திருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி வந்து இப்ப தாவேக்கால சேர்ந்திருக்காரு. இந்த மூன்று மிகப்பெரிய ஜாம்பவான்களும் என்னதான் விஜய் கூட இருந்தாலும் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இந்த கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் விஜய்க்கு வந்திருக்கு போகுது. ஏனென்றால் இது ஒன்றும் சினிமா அல்ல. சினிமா களம் என்பது வேறு, அரசியல் களம் என்பது வேறு. என்னதான் மிகப்பெரிய பிரபலமான தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருக்கும் தெரிந்த முகமாக விஜய் அவர்கள் இருந்தாலும் சினிமா களம் என்பது வேறு, அரசியல் களம் என்பது வேறு. அதுவும் புது கட்சி தொடங்கி முதல் முதல்ல தேர்தலை நின்று சந்திக்க போற அரசியல், ஒருவேளை சறுக்கிட்டா பிரச்சனை வந்துடும் இல்லைங்களா? அதற்காகத்தான் பாருங்க, என்னதான் நம்ம கூட மூன்று ஜாம்பவான்கள், ஜான் ஆரோக்கியசாமி, ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்ற ஜாம்பவான்கள்லாம் அவங்க தான் சொல்லிக்கிறாங்க நாங்க ஜாம்பவான்கள் என்று. என்னதான் அவங்கெல்லாம் இருந்தாலும் நமக்கென்று மிகப்பெரிய அளவுல வியூகம் வகுத்து கொடுப்பதற்கு ஒருவர் தேவை. யாரை தேர்ந்தெடுக்கலாம்? புதுசா யாரையாவது தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு வந்து சோதனை முயற்சியில் இறங்குவதை காட்டிலும், ஏன்னா நம்மளே புது கட்சி, கட்சி தொடங்கி 2026 தேர்தல் நின்று தான் பாருங்க நமக்கு எவ்வளவு ஓட்டு பேங்க் இருக்குன்ற ஒரு சோதனை முயற்சியை பண்ண போறோம். ஸோ இதுவே ஒரு சோதனை முயற்சி. அந்த சோதனை முயற்சிக்குள்ள இன்னொரு சோதனை முயற்சியை ஏன் பண்ணணுங்க? அதனால மிக பிரபலமாக பெரிய அளவில் இருக்கிற தேர்தல் வியூக வகுப்பாளர் யாரையா தேர்ந்தெடுத்தா என்னங்க? யாரையாவதுன்னா பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா? இதற்கு முன்பாக பிரசாந்த் கிஷோர் மிக பெரிய பெரிய பிரபலமான கட்சிகளுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கிற வகுப்பாளராக ஒர்க் பண்ணியிருக்காரு. பிரசாந்த் கிஷோரை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் யார் இந்த பிரசாந்த் கிஷோர் என்று சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஃபர்ஸ்ட் அவர் ஐநாவில் ஒரு 8 வருஷம் ஒர்க் பண்றாரு. அதற்கு பிறகு நிறைய கட்சிகளுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கிற ஒர்க்கில் இறங்குறாரு. ராஜா கையை வச்சா அது ராங்கா போறதில்லை அப்படின்னு சொல்ற வகையில பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்தால் அந்த கட்சி கண்டிப்பா வெற்றி. அந்த வரிசையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மோடி அவர்கள் கட்சிக்கு தான் குஜராத்ல பாருங்க முதலமைச்சர் ஆவதற்கு மோடி அவர்கள் கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்குறாரு, வெற்றி அடைகிறாரு. குஜராத்ல பாருங்க மோடி அவர்கள் சிஎம் ஆகிறாரு. அதற்கு பிறகு பிஎம், அதை அடுத்து ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு ஒர்க் பண்றாரு, அந்த கட்சியும் பாருங்க வெற்றி. அடுத்து ஏஏபி ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒர்க் பண்றாரு, அந்த கட்சியும் வெற்றி அடையுது. அடுத்து ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு ஒர்க் பண்றாரு, அந்த கட்சியும் வெற்றி அடையுது. அதை அடுத்து திரிணாமுல் காங்கிரஸ்க்கு ஒர்க் பண்றாரு, அந்த கட்சியும் வெற்றி அடையுது. அடுத்து நம்ம பக்கம் தமிழ்நாடு 2021 திமுக கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கிறாரு, திமுக கட்சி 2021 வெற்றி அடையுது. ஆனால் என்னதான் ராஜா கையை வச்சா அது ராங்கா போறது இல்லைன்ட்டு தொடர்ந்து எந்த கட்சிக்கு ஒர்க் பண்ணாலும் அந்த கட்சி வெற்றியே சந்தித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ஏதாவது ஒரு சறுக்கல் வரணும் இல்லைங்களா? அந்த சறுக்கல் காங்கிரஸ் கிட்ட வருது. காங்கிரஸ்க்கு ஒர்க் பண்றாரு, அந்த கட்சி பாருங்க தோல்வி அடையுது. எங்கங்க? உத்தரப்பிரதேச மாநிலத்துல. உத்தரப்பிரதேச மாநிலத்துல காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோர் தான் ஒர்க் பண்ணாருங்களா. ஆனா பாருங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல காங்கிரஸ் கட்சி தோல்வி அடையுது. எப்படிங்க தொடர்ந்து நிறைய கட்சிகள் ஒர்க் பண்றாரு, வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு, காங்கிரஸ்க்கு மட்டும் ஏன் ஃபெயில் ஆயிடுச்சு? அப்ப தவறு காங்கிரஸ் கட்சிக்கிட்ட தான் எங்கேயோ இருக்குன்ட்டு நாடு முழுக்க பேசணும் இல்லைங்களா? அதை பேச வைப்பதற்காகத்தான் பாருங்க வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா தப்பு தப்பான வியூகம் வகுத்ததாக இவர் மீது மிகப்பெரிய விமர்சனம் வைக்கப்பட்டது. ஏனென்றால் பிரசாந்த் கிஷோர் என்பவர் மோடி அவர்களுக்கும் மோடி அவர்கள் கட்சிக்கும் மிக மிக நெருக்கமானவர். அப்படி மிக மிக நெருக்கமானவராக மோடி அவர்களுக்கு இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியை எப்படி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வெற்றி அடைய வைப்பாரு? அதனாலதான் வேண்டுமென்றே காங்கிரஸ் கட்சியை தோல்வி அடைய வைக்கணும்ட்டு தப்பு தப்பான வியூகம் வகுத்து கொடுத்ததாக இந்த பிரசாந்த் கிஷோர் என்பவர் மீது மிகப்பெரிய அளவில் விமர்சனம் வைக்கப்பட்டது. சோ நிறைய கட்சிகளுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கும் பிரசாந்த் கிஷோர் என்பவரோட பாதை இதுதான். இத்தனை கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணி தொடர்ந்து காங்கிரஸை தவிர பாக்கி எல்லா கட்சிகளுக்கும் தொடர்ந்து வெற்றி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த பிரசாந்த் கிஷோர் ஒர்க் பண்ற பட்சத்துல கண்டிப்பா பாருங்க தமிழக வெற்றி கழகம் 2026 மிகப்பெரிய வெற்றி அடையும்னு யாரு ஜோஷியம் பார்த்து கொடுத்தாங்கன்னு தெரியாது. அதனால பாருங்க பிரசாந்த் கிஷோரை களத்துல இறங்கியிருக்காங்க. களத்துல இறங்கின கையோட PK மு PKP தமிழக வெற்றி கழகத்துல பாருங்க பிரசாந்த் கிஷோர் களத்துல இறங்குவதற்கு முன்பாக, களத்துல இறங்கிய பின்பாக, இதற்கு முன்பாக உங்க கட்சியோட பேட்டர்ன் என்னென்ன இருந்ததோ அது எல்லாத்தையும் தூக்கி டஸ்ட்பின்ல போட்டு இனிமே நான் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். ஃபர்ஸ்ட் விஜய், மிஸ்டர் விஜய், உங்கள் மீது அதிகப்படியான விழுந்திருக்கும் விமர்சனம் என்பது பனையூர் பண்ணையார் என்கின்ற விமர்சனம். ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தாலும் கொஞ்சம் கூட இருக்கிற இடத்தை விட்டு இப்படின்னு அசையாம கூட பனையூர்லயே அமர்ந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு வரவழைத்து உதவி செய்கிற இந்த பனையூர் பண்ணையார் ஸ்டைல தூக்கி ஓரமா போட்டுட்டு களத்துக்கு வாங்க. நீங்க நான் உங்க கட்சிக்குள்ள நுழைந்த அந்த செகண்ட்ல இருந்தே உங்க கட்சிக்காக நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்ட்டு எல்லாருக்கும் தெரியணும், தெரியப்படுத்தணும். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் பாருங்க, பனையூர்ல அக்ரிமெண்ட் போடக்கூடாது. உங்க கட்சிக்காக நான் தேர்தல் வியூகம் வகுப்பது சம்பந்தமான அக்ரிமெண்ட் பனையூர்ல போடக்கூடாது, உங்க வீட்டுல போடணும். நீலாங்கரையில் உள்ள உங்களது வீட்டில், விஜயோட வீட்டுல பாருங்க, இந்த அக்ரிமெண்ட் போட தொடங்கும் அந்த நொடியில் இருந்தே நான் உங்க கட்சிக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் எல்லாருக்கும் தெரியணும், தெரியப்படுத்தணும். அந்த வகையில் நேற்றைய தினம் நீலாங்கரையில் அமைந்துள்ள விஜயோட வீட்டுல தான் பாருங்க பிரசாந்த் கிஷோரோட அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்குங்களா. அதை அடுத்து இந்த தேர்தல் வியூகம் வகுக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, எந்த வகையிலங்க? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆளுங்கட்சியின் மீதும் ஆட்சியின் மீதும் மக்கள் எந்த இடத்துல எந்த வகையில எந்த விஷயத்துல அதிருப்தியில இருக்கிறாங்கன்றத நம்ம கேப்சர் பண்ணணும். அப்படி கேப்சர் பண்ற அந்த ஆளுங்கட்சியோட அதிருப்தியை தான் நம்மளோட கட்சியை டெவலப் பண்றதுக்கு மிகப்பெரிய மேஜர் டூலா பயன்படுத்தணும். எந்த இடத்துல ஆளுங்கட்சி வீக்கா இருக்காங்க, எந்த இடத்துல தவெக ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எந்த இடத்துல ஆளுங்கட்சி ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எந்த இடத்துல தவெக வீக்கா இருக்கு, இதை போன்ற நிறைய விஷயங்களை நம்ம முதல்ல ஆராயணும். அதற்கடுத்து பிரசாந்த் கிஷோர் அமைக்கும் வியூகம். என்னதான் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிந்த மிகப்பெரிய பிரபலமான முகமாக நீங்க விஜய் இருந்தாலும், ஆனால் எல்லா தொகுதியிலையும் உங்களுக்கு அதிகப்படியான ஓட்டு கிடைக்காது. உங்களுக்கென்று அதிகமாக ஓட்டு விழக்கூடிய தொகுதி எது என்பதை நம்ம ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு ஸ்ட்ராங்கா ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ரெடியா இருக்கிற அந்த தொகுதியில தான் நீங்க தேர்தலில் நிக்கணும். எப்ப எந்த சமயத்துல பொதுக்கூட்டம் கூட்டணும், எப்ப எந்த சமயத்துல மக்களை போய் பார்க்கணும், அப்படி மக்களை போய் பார்க்கறது எந்த வகையில எந்த ஸ்டைல்ல போய் பார்க்கணும், மக்கள்கிட்ட எப்படி பேசணும், அப்படி பேசுவது கூட என்ன மாதிரி விஷயத்தை பத்தி பேசணும்ட்டு வகை வகையான பாருங்க ஒரு வியூக லிஸ்டே போட்டு கொடுத்துருக்காராம் தவெக கட்சிக்கு. இதற்கு முன்பாக ஆனந்த் பேச்ச கொஞ்சம், ஜான் ஆரோக்கியசாமி பேச்ச கொஞ்சம், இப்ப புதுசா ஆதவ் பேச்ச கொஞ்சம், இதே போல அவங்கவுங்க பேச்ச கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு கேட்டு அவங்கவுங்க பாதையில நீங்க டிராவல் பண்றதெல்லாம் நிறுத்திடணும். நான் சொல்ற ஒரே ஒரு பாதை பிகே பாதை. அந்த பிகே பாதையில் நீங்க போற பட்சத்துல ஃபர்ஸ்ட் பார்த்து படிக்கிற வேலையை நிறுத்துங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் எழுதி அதை மனப்பாடம் பண்ணி மக்களுக்கு முன்னிலையில் ஒப்பிக்கும் போது ஏதோ பார்க்காம படிக்காருப்பா, பேசுறாருப்பா, டங்கு ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கூட விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை, எழுதி வச்ச ஸ்கிரிப்ட் கூட இல்லை, யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கும் போது கூட தப்பு தப்பா படிக்கிறீங்க, அதோட உள்ளர்த்தம் என்னன்னு தெரியாம கூட அப்படியே ஒப்பிக்கிறீங்க.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. மக்கள் உங்க கட்சிக்கு ஓட்டு போடுறது கூட பாருங்க செகண்ட். ஆனால் இதே ரேஞ்சில் போயிருந்தீங்கன்னா சோசியல் மீடியால நீங்க மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா ஆயிடுவீங்க.
ஏற்கனவே கொஞ்சம் மாறிட்டீங்க, ஒட்டுமொத்தமா மாறத்துக்கு முன்னாடி நான் வகுத்து கொடுக்குற பாதையில நீங்க போனீங்கன்னா கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு விஜய் கட்சியோட ஸ்டைல ஒட்டு மொத்தமா பாருங்க நேற்று முதல் மாத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாராம் PK Prashanth Kishore. ஆனால் ஒன்னே ஒண்ணு என்னங்க, ஒண்ணுன்னு சொல்றேன், ஃப்ளோவை கெடுக்க மாதிரி டக்குன்னு ஸ்டாப் பண்ணாதீங்கன்னு எவ்வளவு வாட்டி சொல்றேன் நான். எதுங்க, என்னதான் பெரிய பெரிய வியூக வகுப்பாளரை வைத்து வியூகம் வகுத்தாலும் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதா? அதையும் இந்த இடத்துல சொல்றீங்க? யாருக்கு சொல்றீங்க? யாருக்கோவா? ஒரு ஓரமா இருங்க, தப்பு கிடையாது. இப்போ எதில் விட்டோம்? ஆனால் இந்த வியூகம் வகுத்து கொடுக்கிற PK இருக்கார் இல்லைங்களா, இந்த PK Modi அவர்கள் கட்சிக்கு மிக நெருக்கமானவர் அப்படின்ற எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே பாருங்க, தவெக கட்சி ஜி கட்சியோட பினாமியாகத்தான் இருக்குன்னு சொல்லினுக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கிறத பாருங்க, ஊர்ஜிதம் செய்யக்கூடிய வகையில பிரசாந்த் கிஷோரையே பாருங்க அந்த கட்சிக்குள்ள இறக்கியிருக்காங்க. பீகார்ல பிரசாந்த் கிஷோர் வியூகம் அமைத்து கொடுத்ததன் பேரில் ஏற்கனவே உருவான மெகா கூட்டணி, மகா கட்பந்தன் என்கின்ற பெயரில் உருவான மெகா கூட்டணியை போலவே தமிழ்நாட்டிலும் ஜி கட்சியையும் சேர்த்து தமிழக வெற்றி கழகத்தோட ஒட்டுமொத்தமான கட்சியை இணைத்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குற பிளான் தான் பாருங்க மெகா பிளானா. ஆனால் கண்டிஷன் சப்ளை, எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்ட்டு நம்ம கட்சியோட ஒரிஜினல் ஃபேஸை ஒட்டுமொத்தமா ரிவீல் பண்ணக்கூடாது, ஒரே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் பண்ணணும். அது எப்படி தெரியுங்களா? காக்கா தண்ணீர் குடிக்கிற கதை எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? கல்லை கொண்டு போயிட்டு ஒன்னொன்னா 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 பாருங்க அந்த ஜாருக்குள்ள போட்டு கீழே இருக்கிற தண்ணியை மேலே வர வச்சு குடிச்சிட்டு போதும் இல்லைங்களா? அந்த காக்கா கல்லை கொண்டு வந்து போடுற கணக்கு மாதிரி தான் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொரு கட்சியா உங்க கட்சியோட இணைக்கணும். ஃபர்ஸ்ட் உங்க கட்சியோட தவெக கட்சியோட அதிமுகவை இணைக்கணும், அதை அடுத்து பாமக, அப்புறம் தேமுதிக, அதற்கடுத்து கம்யூனிஸ்ட், அப்புறம் பாருங்க இருக்கிற சின்ன சின்ன கட்சியெல்லாம் மொத்தமா சேர்த்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கிட்டு அந்த மெகா கூட்டணிக்குள்ள ஜி கட்சி கடைசியில இறக்கணும். எடுத்தெடுப்புல ஆரம்பத்திலேயே தற்குறிமலை கட்சியை உங்க கூட வச்சுக்கினீங்க, அப்புறம் பாருங்க அப்பயே சொன்னோம் கேட்டீங்களா, அப்பயே சொன்னோம் கேட்டீங்களான்ட்டு உங்க முகம் ஒட்டுமொத்தமா ஓப்பன் ஆகி வேட்டு வச்சிரும். அதனால பாருங்க அப்படிலாம் பண்ணாதீங்க. இதை போன்ற கட்சியெல்லாம் உங்க கட்சியோட சேர்த்து ஒரு மெகா கூட்டணி உருவாக்கிய பிறகு கடைசியாக மோடி அவர்கள் கட்சியை இணைத்தால் வெற்றி உங்களுக்கு 2026 நிச்சயம் என்று தவெக கட்சியோட மெகா கூட்டணி பிளான போட்டு கொடுத்துட்டாராம். சரி, என்னதான் இவங்க திட்டம் போட்டு வியூகம் வகுத்தாலும் அந்தந்த கட்சி இவங்க மெகா கூட்டணி பிளான்ல வந்து விழணும் இல்லைங்களா? விழலன்னா தானா விழ வைப்போம். ஃபர்ஸ்ட் அதிமுக உள்ள எட்டுன்னு வந்துடணும். அப்படி அதிமுக வர பட்சத்துல மற்ற கட்சியெல்லாம் தானா பின்னாடி வந்துருவாங்க. எப்படி கொண்டு வரலாம்? அப்படி கொண்டு வரதுல ரெண்டு வகை இருக்கு. அதுல ஒண்ணு, அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்களுக்கு விஜய் மீது நம்பிக்கை வர வைக்கணும். வருமா? வாய்ப்பே இல்லை. அடுத்த ஒரு வருஷத்துல பாருங்க நம்பிக்கை எல்லாம் வர வைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? ரெண்டாவது, ஏற்கனவே அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் மீது அதிருப்தியை உருவாக்கணும். ஏற்கனவே அப்படித்தானே இருக்குது. எடப்பாடி அவர்கள் மீது அந்த கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்களே அதிருப்தி தானே இருக்கிறாங்க. இருந்தாலும் அதிகப்படியான அதிருப்தியை உருவாகி இருக்குன்ட்டு எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். எப்படி தெரியப்படுத்தலாம்? அவங்க கட்சிக்குள்ளவே உட்கட்சி பூசல உருவாக்கிட வேண்டியதுதான்.
இந்த திட்டம் வந்து கட்சியை சேர்ந்த விவசாயிகள் இருக்கின்ற காரணத்தினால இதில் வந்து ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் வந்து இது வந்து அந்த அந்த இது அந்த கூட்டமே நடைபெற்றது. விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கூட்டம் நடைபெற்றது.
படம் அம்மாவின் படத்தை போடவில்லை என்பது போடணுங்கிறது பேசிக்கான விஷயம். ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவங்களை அரசியலெல்லாம் தாண்டி அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியவர்கள். இன்னும் சொல்ல போனால் பழனிசாமி இவராக முதலமைச்சராக அறிவிச்சார் அந்த ஸ்கீமை. அம்மா அவர்களுடைய ஆட்சியின் நீட்சியாக அவர் உட்கார்ந்திருந்ததில் பண்ணது. அதனால இந்த பதிலெல்லாம் சும்மா மலுப்பல் தானே தவிர இது அம்மாவையும் புரட்சி தலைவரையும் அசிங்கப்படுத்துகின்ற விதமாக அந்த பதில் இருக்கு.
என்னப்பா கட்சிக்குள்ள இத்தனை வருஷமா நான் சீனியர் இருக்கிறேன், என்ன விட்டுட்டு ஜூனியர் பேரெல்லாம் பேனர்ல போட்டுக்கிறீங்களே அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடணும். அப்படி சண்டையை மூட்டி விட்டுட்டு சண்டை போடும்போது அவங்கவுங்க பேருக்காக சண்டை போடுற மாதிரி இருக்கக்கூடாது.
வட்ட செயலாளர் கோகுலேந்திரா பார்த்தா பதவி போயிடும் நினைக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எங்க இந்த இதுல எங்களுடைய போட்டோவை நானும் தம்பியும் தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க ரெண்டு பேரோட போட்டோவை இப்படி ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா? எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா? நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்கறது இல்லை. நான் யாருக்கிட்டையுமே குரூப்பிசம் பண்றது கிடையாது.
என்ன பண்ணலாம்? ஜெயலலிதா அவர்கள் போட்டோ இல்ல, எங்க அம்மா போட்டோ இல்ல,
அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைக்கின்ற போது அவரிடத்திலே நான் என்ன சொன்னேன் என்று சொன்னால், எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. இந்த திட்டத்தை துவக்கி வைத்த முதல் முதலே 2011 அம்மா அவர் சட்டமன்றத்திலே உரையாற்றுகிற போதும் சரி, தனபால் அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற போதும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி என்று குறிப்பிட்டார்கள். ஆக அவருடைய படம் இல்லை என்பதைத்தான் அவரிடத்திலே எடுத்துச் சொல்லி நான் இங்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு புறக்கணித்தேன் என்பதை காட்டிலும் என்னுடைய உணர்வுகளை அவரிடத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்ஜிஆர் அவர்கள் போட்டோ இல்ல, மேடையில யாரு போட்டோவுமே இல்லாம எடப்பாடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு விவசாயிகள் விழா நடத்துறாங்க. அந்த விழாவில் எடப்பாடி அவர்கள் கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவுல பெருமை பேசினுக்காரு.
ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நன்றி பாராட்டு விழாவிலே எனக்கு இவ்வளவு பெரிய பாராட்டை நடத்திய அந்த கூட்டமைப்பினருக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிப்பதோடு,
நன்றி கெட்டத்தனமா கடந்து வந்த பாதையை மறந்துட்டாரே. யாரோட கட்சியை யார் ஆட்டையை போடுறது? அவங்களுக்கு சொந்தமான கட்சியை இவர் எடுத்துக்கின்னு இவருக்கு முக்கியத்துவம் உருவாக்குவதா? விடமாட்டோம் நாங்க அப்படின்ட்டு பாருங்க. ஜெயலலிதா அவர்கள் புகைப்படமும் இருக்கக்கூடாது, எம்ஜிஆர் அவர்கள் புகைப்படமும் இருக்கக்கூடாது. இவங்க ரெண்டு பேர் போட்டோ இல்லாம ஒரு விழா நடத்தணும். அந்த விழாவை முன்னிலைப்படுத்தி இவங்க கட்சிக்குள்ள உட்பூசலை உருவாக்கி ரெண்டா கட்சியை பொழகணும். ஏற்கனவே ஒன்னா ஒரே கட்சியா இருந்த கட்சியை தான் பாருங்க ரெண்டா மூணா நாலா அஞ்சா பொழந்துட்டாங்க. அப்படி அஞ்சா ஏற்கனவே பொழந்து சின்ன பின்னமா இருக்கிற கட்சியை மேற்கொண்டு மேற்கொண்டு செதற வைப்பதற்குண்டான வேலையில இறங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நண்பர்கள் யாருக்காவது சந்தேகம் வரும், என்னப்பா அதிமுக கட்சிக்காக தானே இப்போதைக்கு பிரசாந்த் கிஷோர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, யார் அந்த சார்ன்ற ஒரு வியூகத்தை கூட அவர் தானே வகுத்து கொடுத்தாரு. இந்த யார் அந்த சார் பிரச்சனையை கையில எடுத்து உருட்டுங்க, ஓரளவுக்கு உங்க கட்சி டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு அவர் தானே இந்த பிளான்லாம் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு கேட்கலாம். ஆமா, அதிமுக கட்சிக்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்பவும் பாருங்க, அதிமுக கட்சிக்காக தான் ஒர்க் பண்றாரு. எப்படி இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி? அதிமுக கட்சிக்காக மட்டும் இப்போ ஒர்க் பண்ணலங்க. அதிமுக கட்சி, தவெக கட்சி, நம்ம ஜியோட மெயினான கட்சி, இது மொத்தமா எல்லாத்தையும் ஒரே முகமாக கொண்டு வருவதற்கு தான் பாருங்க பிரசாந்த் கிஷோர் அயராது பாடுபட்டு ஒர்க் பண்ணினுக்காரு. ஓரளவுக்கு சுமாரான கொஞ்சோண்டு பேரு ஒட்டி நிற்கும் போதே பாருங்க, அதிமுக கட்சியோட தவெக கட்சியை கூட்டணியை சேர்த்து வச்சா முதல்வர் வேட்பாளராக யார் நிற்கிறது அப்படின்ற ஒரு போட்டி ரெண்டு பேருக்குள்ள வந்துடும், விஜயா இபிஎஸ் ஆன்ட்டு. அதனால என்ன பண்ணணும், இருக்கிற ஒட்டி நிற்கிற கொஞ்சோண்டு பேரை கூட ஒட்டுமொத்தமா டேமேஜ் பண்ணி, எப்பா இவர் இல்லாம இருந்தாதான் இந்த கட்சி வளரும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டு அதற்கு பிறகு கொடுக்கறத கொடுங்கப்பா அப்படின்ற ஒரு நிலைமைக்கு இபிஎஸ் கொண்டு வந்து தவெகவோட அதிமுகவை இணைத்து ஒட்டுமொத்தமாகவே சரி இவங்க இறங்கிட்டாங்க. தொண்டர்கள்னாங்க இந்த போட்டோவுக்கு பதிலாக இவரை போலவே ஞாபகப்படுத்துற விதமா இந்த போட்டோவை காட்டிட வேண்டியதுதான். சினிமாலெல்லாம் முன்ஜென்ம மறுஜென்ம கதெல்லாம் வரும் இல்லைங்களா? போன ஜென்மத்து ஞாபகம் இந்த ஜென்மத்துல வந்துடுச்சுன்னு சொல்ற மாதிரி திடீர்னு தான் வரும் படத்தெல்லாம். அதே மாதிரி இத்தனை வருஷமா நான் நானாக இருந்தேன், நடிகராக இருந்தேன், ஆனால் இப்போது எம்ஜிஆர் நினைவுகள் என்னுடன் கலந்து விட்டது. போன ஜென்மத்துல எம்ஜிஆர், இந்த ஜென்மத்துல நான் விஜய் அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்குங்க. தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கிற இந்த போட்டோ மூலமாக. ஏன்னா பாருங்க, இது அரசியல். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா, சாதாரணம் தான். இப்போ இந்த வீட்டோட கேட்டை பாருங்க, நீலாங்கரையில் அமைந்துள்ள நடிகர் விஜயோட வீட்டு கேட்டு தான் இது. வீட்டோட உயரத்தை காட்டிலும் அந்த வீட்டை ஒட்டுமொத்தமா மறைக்கிற கேட்டோட அளவு எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க. ஏன் இவ்வளவு உயரமான கேட்டுங்க? உள்ள யார் இருக்காங்கன்னு தெரியக்கூடாது இல்லைங்களா? நம்மள மீறி உள்ள யாரும் வந்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் பாருங்க இவ்வளவு பெரிய கேட்டு. இப்போ இவ்வளவு பெரிய கேட்டை பாருங்க, வீட்டுக்கு போட்டுட்டு பூட்டி வச்சுன்னு பத்திரமா உள்ள இருக்கிற நம்ப இந்த மக்கள் தலைவன் அப்படின்னு ஒரு பேரை உச்சரிப்பதற்காவது நமக்கு தகுதி இருக்கான்ட்டு நாங்க கேட்கலங்க, நாங்க கேட்கல, மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா இந்த கேட்டை பார்க்கும்போது. விஜயும் சரியே, ரஜினி அவர்களும் சரியே, அவங்க ரெண்டு பேர் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வீட்டு கேட்டை தாண்டி யாராவது ஒரு ரசிகர் என்னை வாழ வைத்தது இந்த பாலு அந்த பால் எந்தெந்த பாலுன்னு சொல்லக்கூடிய எல்லா பாலுக்கும் சொந்தமான ரசிகர்களை அந்த வீட்டு கேட்டை தாண்டி இவங்களை யாராவது ஒருத்தர் விட்டுருப்பாங்களா? விட முடியுமா? உள்ள வந்திருப்பாங்களா? இல்லவே இல்லை. ஒரு டம்ளர் தண்ணி பாருங்க, இந்த ரெண்டு நடிகரோட வீட்டு கேட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்களா? இல்லைங்களே, பண்ணவே மாட்டாங்க, பண்ணவும் கூடாது. ஆனா பாருங்க, மக்கள் தலைவன், மக்கள் சொல்லல, இவங்களை தான் நாங்க மக்கள் தலைவன்ற ஒரு போர்டை கழுத்துல மாட்டி சுத்திட்டு இருப்பாங்க. அடுத்த எம்ஜிஆர் நாங்க தான் சொல்லி உண்டுன்னு இருப்பாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கும் இந்த ரெண்டு பெரிய நடிகரோட வீட்டுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்ட்டு மக்கள் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டு மொத்தமா திமுக கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் விஜய் கட்சியோட சேர்ந்து இருக்கிற ஒட்டுமொத்தமான கட்சிகள் மெகா கூட்டணி அமைத்து களத்துக்கு வந்தா மட்டும்தான் பாருங்க திமுக கட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும் தோற்கடித்து. அதுக்காக 4 கட்சியை 4 கூட்டணியோட சேர்க்கணும்னு சொன்னா எதுவுமே தப்பு இல்லைன்ற ஒரு வகையில் தான் பாருங்க பிரசாந்த் கிஷோர் இறங்கிட்டாரு.
நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்கறது இல்லை, நான் யாருக்கிட்டையுமே குரூப்பிசம் பண்றது கிடையாது.
அது இண்டோர் மீட்டிங்கில் வந்து அவங்க ஒரு வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த மனக்குறை எதுவாக இருந்தாலும் அவர் பூச்சாட்ட அது முறையிடலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு 11 முறை தோல்வியடைந்திருக்கிறார். இப்படி தொடர் தோல்வி அடைந்த ஒரு அரசியல் தலைவர் அவராகத்தான் இருக்க முடியும். இதிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என்பது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வெறுப்போடு தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவருடைய முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களே இன்றைக்கு பேசுகின்ற பேச்சுக்கள் உங்களுக்கு எடுத்துக்காட்டும். எனவே கட்டுப்பாட்டிலே கட்சியை கொண்டு வருவதற்கு அவர் இன்றைக்கு படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது இப்போ தேர்தல் வியூகம் எல்லா கட்சியும் பாருங்க தேர்தல் வியூகம் வகுக்கிறாங்க வகுக்கிறாங்க சொல்றாங்க இல்லைங்களா? பிரசாந்த் கிஷோர் போன்ற நபர்களை எல்லாம் வைத்து இப்போ எதுக்காக தேர்தல் வியூகம் எல்லாம் வகுத்து மக்கள்கிட்ட போனோங்க? இப்போ மக்களுக்கு பிடிக்கிற ஆட்சியை ஒரு கட்சி கொடுக்குதுன்னு சொல்லும் போது அந்த கட்சிக்கு மக்கள் தானா வந்து தேடி ஓட்டு போட போறாங்க. கோடிக்கணக்கில் காசு செலவு பண்ணி இதை போன்ற யாராவது ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை வைத்து அதுக்கென்று ஒரு டீம் ஒர்க் பண்ணி மக்கள்கிட்ட போயிட்டு பேசி சந்திச்சு டிராமா பண்ணி ஓட்டு வாங்குவதை காட்டிலும் மக்களுக்கு பிடிக்கிற மக்கள் ஆட்சியை எந்த ஒரு கட்சி கொடுத்தாலும் அந்த கட்சியை மக்களை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த கட்சியை மக்கள் தேடி வந்து ஓட்டு போடுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது PK Prashanth Kishore களம் இறங்கியதை அடுத்து பீகாரில் மகா கட்பந்தனை போல பிரசாந்த் கிஷோர் தலைமையில விஜய் கட்சியோட இணைத்து மெகா கூட்டணியை அதே போல உருவாக்குவாங்களா? அல்லது பாருங்க வாய்ச்சொல்லில் வீரநடி அப்படின்ற ஒரு பட்டியல்ல தண்ணீரில் போடும் கோலங்களை போல அதுவும் கலைந்து போகுமான்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.